கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கும்பராசிக்காரர்கள்னாலே மனதில் ஒரு குதூகலம் வந்து விடுகிறது நண்பர்களே. 1,00,000 ரூபாயை கையில கொடுத்து நீங்க செலவு பண்ணிட்டு வான்னு சொன்னாலும் திருடத் தெரியாது, ஏமாத்த தெரியாது, எதையுமே உதட்டிலிருந்து பேசாம உள்ளத்திலிருந்து சிந்திப்பவர்கள். எதையுமே உண்மைன்னு. அப்போ மற்றவங்கெல்லாம் என்ன திருட்டு நான் அப்படி சொல்லைங்க. இவர்கள் ஒரு நாடி அதிகம். இந்த மகரம் கும்பத்தை எங்க போனாலும் ஐடென்டிஃபை பண்ணிடலாம். எப்படி சொல்லுங்க? இவர்கள் நேர்மையே இவங்களை நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும்.
காட்டி.
டிசம்பர் 31 வரப்போகிறது. இந்த டிசம்பர் 31 பத்தி அதை பத்தி நான் ஏன் சார் கவலை பண்ணும்? அதை பத்தி நான் ஏன் கவலை பண்ணும்? டிசம்பர் 31 வந்தா வரட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த பதிவு கிடையாது. டிசம்பர் 31க்குள்ள நம்ம எதையாவது ஒன்று பண்ணணும்னு ஒரு மைண்ட் செட் வச்சிருப்பீங்க நிறைய பேர். வாழ்க்கையில நான் இந்த நகையெல்லாம் மீட்ட போறேன், நான் இதெல்லாம் பண்ண போறேன், நான் இப்படி இப்படிலாம் பண்ணுவேன்னு ஒரு மைண்ட் செட் வச்சிருப்பீங்க இல்லையா? உங்களுக்கான அலாரமிங் பதிவு தான் இது.
மெசேஜ் அனுப்பிச்சா
அப்பா பரதேவதை, சந்தோஷம், மகிழ்ச்சி, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. I like your DP, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. உடனே டக்குன்னு டிபி மாற்றி கருமாரியம்மன் போட்டோ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். டிசம்பர் 31க்குள்ள கும்பராசிக்காரர்கள் தான் எந்த துறையில பணிபுரிகிறோ அந்த இடத்துல அவங்க முதலாளியே அவர்களே உங்களுக்கு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கும்பராசிக்காரர்கள்னாலே மனதில் ஒரு குதூகலம் வந்து விடுகிறது நண்பர்களே. 1,00,000 ரூபாயை கையில கொடுத்து நீங்க செலவு பண்ணிட்டு வான்னு சொன்னாலும் திருடத் தெரியாது, ஏமாத்த தெரியாது. ஒரு 100 ரூபாய் கொடுங்க, நான் போய் டிஃபன் சாப்பிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான் அவங்களுடைய அதிகபட்ச தேவையே. எதையுமே உதட்டிலிருந்து பேசாம உள்ளத்திலிருந்து சிந்திப்பவர்கள். எதையுமே உண்மைன்னு. அப்போ மற்றவங்கெல்லாம் என்ன திருட்டு நான் அப்படி சொல்லைங்க. இவர்கள் ஒரு நாடி அதிகம். இந்த மகரம் கும்பத்தை எங்க போனாலும் ஐடென்டிஃபை பண்ணிடலாம். எப்படி சொல்லுங்க? இவர்கள் நேர்மையே இவங்களை காட்டி கொடுத்துரும். சந்தனம் தன் நறுமணத்தால் அறியப்படும், மரம் தன் கனிகளால் அறியப்படும் மாதிரி தான். இவர்கள் எங்க இருந்தாலும் அவங்களோட நேர்மையால கண்டுபிடிச்சிடலாம் இவங்களை. இப்ப கும்பராசிக்காரர்களுக்கு அலாரமிங் சிக்னல்ஸ் பத்தி பேசிட்டு வரோம். ஒவ்வொரு ராசிக்கும் எது எதெல்லாம் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். டிசம்பர் 31 வரப்போகிறது. இந்த டிசம்பர் 31 பத்தி அதை பத்தி நான் ஏன் சார் கவலை பண்ணும்? அதை பத்தி நான் ஏன் கவலை பண்ணும்? டிசம்பர் 31 வந்தா வரட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த பதிவு கிடையாது. டிசம்பர் 31க்குள்ள நம்ம எதையாவது ஒன்று பண்ணணும்னு ஒரு மைண்ட் செட் வச்சிருப்பீங்க நிறைய பேர். வாழ்க்கையில நான் இந்த நகையெல்லாம் மீட்ட போறேன், நான் இதெல்லாம் பண்ண போறேன், நான் இப்படி இப்படிலாம் பண்ணுவேன்னு ஒரு மைண்ட் செட் வச்சிருப்பீங்க இல்லையா? உங்களுக்கான அலாரமிங் பதிவு தான் இது. அலாரமிங்னா உங்களை தட்டி எழுப்புகின்ற ஒரு விஷயம். இதுல ஜாக்கிரதையா இருங்க, கண்டிப்பா இதுல ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண போறீங்க என்பதுதான் இதோட பதிவோட நோக்கம். அவ்வகையில கும்பராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் 31க்குள்ள நடக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயம் என்ன? ரெண்டு கூடைய குரு உச்சம் பெறுகிறார். ஓகே, எங்க உச்சம் பெறுகிறார்? ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அதை தான் நம்ம ரொம்ப பிரதானமா பேசிட்டு வரோம். 2 11 கூடிய குரு 6ல உச்சமடைந்தால் அப்போ பண வரவு அதிகமாக போகிறது. இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு வரோம். ஜோதிட சாஸ்திரத்திலே ஒரு வார்த்தை உண்டு, என்னன்னா 3 6 8 12 எல்லாம் மறைவு ஸ்தானங்கள் என்று பொருள். அவ்வகையில 2 11 கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுவது ராமு வீட்டு கோழி சோமு வீட்டுல முட்டை போட்ட மாதிரி. எப்படி? ராமு வீட்டு கோழி சோமு வீட்டுல முட்டை போட்ட மாதிரி. 1000 தான் நன்மை இருந்தாலும் நாம் செய்யும் நன்மை மற்றவர்களுக்கு பலிதமாகிறது, மற்றவர்கள் கடன் அடைகிறது, மற்றவர்கள் ஸ்தாபனம் உயர்கிறதே தவிர நமக்கொன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது தான் அதோட ஒரு நிதர்சனமான உண்மை. 2 11 கூடைய குரு 6ல் உச்சமடையும் பொழுது கடன் அடைகிறது. நண்பர்களே, ஒரு தீபாவளி போனஸ் வந்துருச்சு, ரைட்டு. இப்போ கை நிறைய பட்டாசு, என்ன மடி நிறைய இது பலகாரம், புத்தாடைகள், இப்படி இருந்தால் அந்த தீபாவளி களைகட்டும். இப்போ நம்ம என்ன எப்படி கொண்டாட போறோம்னா, தீபாவளி போனஸ் வந்துருச்சு, வந்த உடனே பர்சனல் லோனாக அடைச்சிட்டோம், அவ்வளோதான், இதுதான் ஹாப்பி தீபாவளி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு ஆங்கிள் ரொம்ப சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான். என்ன மகிழ்ச்சி? கடன் ஒழிஞ்சதுங்க, விட்டுருங்க, அடுத்த தீபாவளி கொண்டாடிக்கலாம். ஆனா இந்த தீபாவளி நிற்கிறது தன்னை யாருமே கொண்டாடவில்லையே என்று. அதை போலத்தான் உங்களோட நிலைமை. 2 11 ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது டெப்ட்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணுவீங்க. ஆனா உங்களுக்கு தெரியாது, இதுதான் முக்கியம். டெப்ட்ஸ்னா என்ன? கடனெல்லாம் அடைக்க போறீங்க. இன்னொரு, இந்த ஆறாம் இடத்துல வரும்பொழுது வேலை இடத்துல ஒரு நற்பெயர் கிடைச்சு வேலையில வருமானம் அதிகமாகும், இன்க்ரிமெண்ட் வரும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், டிசம்பர் 31க்குள்ள கும்பராசிக்காரர்கள் தான் எந்த துறையில பணிபுரிகிறோ அந்த இடத்துல அவங்க முதலாளியே அவர்களே உங்களுக்கு வேலையில எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பத்தி சொல்லுவாங்க. சேலரி இன்க்ரிமெண்ட் ஹைக் வரப்போகிறது. ரெண்டு, ஏன்னா ஆறாம் இடங்க அது. இதுதான் அலாரமிங் நம்பர் 1. அதை சாமர்த்தியமா வாங்க வேண்டியது யார் சாமர்த்தியம்? உங்க சாமர்த்தியம், ரைட். ரெண்டாவது அலாரமிங், ராசியிலே ராகு தான் இருக்கிறதுலேயே பெரிய அலாரமிங். ஸ்கொயர் கியூப் 4 5 எல்லாம் போட்டுங்க. அலாரமிங்க்குன்னு கூட ஒரு அளவு இருக்குன்னா அது இதுக்கு மேல ஒன்றும் கிடையாது. அந்த அளவுக்கு மோசமான அலாரமிங் இது. ராசியிலே ராகு. ராசியிலே ராகு வந்து என்ன? புத்தி பலவாறாக திரியும், புத்தி பலவாறாக போகும். நண்பர்களே, இதை விட ஒரு மோசமான நிமிஷம் என்பது வேறு எதுவும் இல்லை. காரணம் என்னவென்றால், போகாதிபதி மீனராசிக்காரங்கள்லாம் ஒரு ரெஃபரன்ஸ் கேட்டுவாங்க. போன வருஷம் எப்படி இருந்ததுன்னு மீனராசிக்காரங்கள்லாம் கேட்டுவாங்க. 2023 அப்புறம் 2024 வரைக்கும் மீனராசிக்காரங்களுடைய நிலையை கேட்டுட்டு வந்துட்டீங்கன்னா ராகுவோட பலம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ராகு உடம்புல உட்காந்துருந்தா ஒன்று தீர்த்தவாரி மேலே எண்ணம் போகும். ராகு உடம்புல உட்காந்துருந்தா இன்னொரு பெண் வாழ்க்கைக்குள்ள வருவா, அல்லது அந்த பேராச்சும் நீங்க எடுப்பீங்க. இது நடந்தே தீரும். காரணம் என்னவென்றால் ராகு வந்து போகாதிபதி, நியாயமா உங்களை போகத்துக்கு உள்ளாக்குவார். அப்படி ஆகலைன்னா உள்ளாக்குன மாதிரி பேர் வாங்கி கொடுத்துட்டு போயிடுவார். இந்த திருடணும், அது திருடனு கத்திட்டு திருடன் திருடன்னு கத்திட்டு போயிடுவார். அவ்வளவுதான். அதை தொடக்கிறதுக்கு நீங்க கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணணும். அது அவரால் முடிஞ்சது, நமக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டார். ஆனால் இந்த ராகு தான் உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் கொடுப்பார். எப்படியே வெளிநாட்டு கூட்டு போயிடுவார். ராசியில ராகு இருக்கும்போது உங்களுக்கு அதி பலத்தை தருவார். உடம்புல ஒரு அசுரம் உட்காந்துருக்கிற மாதிரி. எந்த ராகு உங்களுக்கு அதே மீனராசிக்காரங்களை கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க, ஒரு பேய் மாதிரி ஒரு வேகம் வந்தது, அந்த வேகத்துல நான் எல்லா கடனையும் அடைச்சிட்டேன்பாங்க. அந்த வேகம் ராகு கொடுத்தது தான். ஆனா அலாரமிங் என்ன? பெண்கள் நாட்டின் கண்கள். பெண்கள் யாராவது மெசேஜ் அனுப்பிச்சா, அப்பா பரதேவதை, சந்தோஷம், மகிழ்ச்சி, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, I like your DP, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. உடனே டக்குன்னு டிபி மாற்றி கருமாரியம்மன் போட்டோ வச்சு விட்டுறணும். அந்த மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அலாரமிங்காக இருக்கீங்களோ அவ்வளோ நல்லது. ரெண்டாவது விஷயம், தீர்த்தவாரி கீழே போட்டு உடைங்க, அவ்வளோதான், கூட்டு போய் மஞ்சகாமல்ல படுக்க வச்சிரும். அடுத்து மூன்றாவது விஷயம், அலாரமிங் நம்பர் 3 என்ன? உங்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் ரெண்டாம் இடத்துல. 12 கூடையவன் ரெண்டாம் இடத்தில் இருந்து வக்கரம் பெற்றப்போ ஒரு பலன். என்ன பலன்? 12 கூடையவன்னா உங்களுக்கு கெடுதலை செய்யக்கூடியவன், அதாவது பண விரயத்தை ஏற்படுத்தக்கூடியவன். அவன் ரெண்டாம் இடத்தை, நான் சொன்ன பாருங்க 3 6 8 12, அந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது பண விரயத்தை தருவார். ஆனால் அவர் வக்கரம் பெற்றதால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் ஆகி என்ன ஆச்சு, அந்த வக்கரம் சரியா போச்சு. ஆனா வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது நேரடியான பலன்களை சனி தருகிறார். அதாவது 12 கூடியவனாகவே செயல்படுவார். அப்ப என்ன ஆகும்? தேவையில்லாத தண்ட செலவுகள் வரும். சார் என்னைக்குமே ஒரு புத்திசாலித்தனம் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. லாங் டேர்ம் பிளானை இப்போ பண்ணக்கூடாது, ஷார்ட் டேர்ம் பிளானை அப்புறம் பண்ணக்கூடாது. எப்படி? லாங் டேர்ம் பிளானை இப்போ பண்ணக்கூடாது, தேவையில்லாத வேலை. ஷார்ட் டேர்ம் பிளானை அப்புறம் பண்ணக்கூடாது. இந்த வீடு ஒழுகுது பார்ப்போம், சரி பார்ப்போம், இப்போதைக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணிடலாம். லாங் டேர்ம் பிளான் இப்போ ஒன்றும் ஆக போகிறதில்ல. இல்லை ஷார்ட் டேர்ம் பிளான் என்ன? உடனடியாக நாளைக்கு டயர் மாற்றணும், இது ஷார்ட் டேர்ம் பிளான். எது முக்கியமான செலவோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, லாங் டேர்ம் பிளான் எடுத்து ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. 10 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்க போகுது, நான் இப்போ இருந்தே மாதம் சேமிச்சு வைக்கிறேன். சரிங்க சார், முதல்ல கடன் அடைப்போம், அப்புறம் சேமிப்பு பற்றி பேசுவோம். சேமிப்பு ரெண்டு டக்கு டக்குன்னு சேமிச்சிடலாம். இந்த கடன் தான் ரொம்ப முக்கியம். கடன் டக்கு டக்குன்னு வளர்ந்துரும். அப்போ என்ன பண்ணணும்? லாங் டேர்ம் பிளானை, இதுதான் உங்களுக்குடைய அபாயம். என்னது? சனி வக்ர தண்ட செலவுகளை உண்டாக்கி விடுவார். தண்ட செலவு, மொபைலை கீழே போட்டு உடைக்கிறது, எதையாவது லாஸ் பண்ணுறது, பர்ஸை தொலைக்கிறது, இதெல்லாம் பண்ணுவார். இந்த 3 அலாரமிங் ராகு சொன்னேன், குரு சொன்னேன், ரெண்டாம் இடத்துல இவரை சொன்னேன். அடுத்ததாக உங்களுக்கு 10 3 10 கூடைய யாரு? மிஸ்டர் செவ்வாவோட சுக்கிரன் சேர்ந்திருக்கார். 10 குடையவனோட. வேலை இடத்தில் பெண்ணால் பெயர் கெடும். திரும்ப திரும்ப பெண்ணுனே வருது பாருங்க. 4 9 கூடிய சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கும்போது வேலை இடத்துல பெண்ணால் பெயர் கெடும். பெண்கள்கிட்ட வேலை நேரத்துல பேச, ஈக்குவல் எம்ப்ளாயர்னா ஈக்குவல் எம்ப்ளாயர் மாதிரி ஹேண்டில் பண்ணுங்க. உரிமை எடுத்து பேசாதீங்க, மாட்டிப்பீங்க. உரிமை எடுத்து பேசுனீங்கன்னா சிக்கல்ல கொண்டு போய் விடும். அடுத்த அலாரம் நம்பர் 5 என்ன? அலாரம் நம்பர் 5 என்னன்னா, குரு பகவான் 6ஆம் இடத்திலே உச்சம் பெறுவது. 2 குடைவனாக இருந்து உச்சம் பெறுகிறார். நிறைய மனக்குழப்பம் வரும். அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இப்படி ரூட்டுக்கு போகலாம், அந்த ரூட்டுக்கு போகலாம், ஷேர் மார்க்கெட் பண்ணலாம், கோல்டு வாங்கலாம், இதெல்லாம் உங்களுக்கு தோணும். அதெல்லாம் வேண்டாம். இப்போதைக்கு கடன் அடைங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், கடன் அடைங்க. அதுதான், அதை மட்டும்தான் நீங்கள் ஒரு தாரக மந்திரமாக மனசில் வச்சிருக்க. கும்பராசிக்காரர்களுக்கு நான் சொன்னதெல்லாம் அலாரமிங். ராகுவை பாருங்க, புத்து கோயிலுக்கு போங்க, புத்தை வணங்குங்க, பாம்பு கிட்ட ஜாக்கிரதையா இருங்க, பாம்பு வந்தால் அடிக்காதீங்க, வீட்டுக்குள்ள ரொம்ப பயபக்தியோடு இருங்க, பெண்கள் கிட்ட பேசவே பேசாதீங்க. ஜெய் விஷ்ணு மாயான்னு எங்கள் டீமில் வந்து பிரம்மச்சாரி டீமில் சேர்ந்துக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இளந்திரில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.